ஹாய், என் இனிய உறவுகளுக்கு அனைவருக்கும் இரவு வணக்கம். இரவு வணக்கம் தான் சொல்ல முடியும். மணி வந்து 6:30 தாண்டிடுச்சு. நான் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்து ஊசி போட்டு வந்தேன். காய்ச்சல் இன்னும் எனக்கு சரியாகலை. கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இந்த டைம் எனக்கு வந்து 5:30 to 6 set ஆகலை. அதனால் இனிமேல் 6 to 7:30 video போடுறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைவரும், என்னுடைய வீடியோ பார்க்குற அனைவரும் எனக்கு ஆதரவு கொடுங்கள். உங்கள் MS Meenakshi Ragini இன்றும் என்றும் என்றென்றும் உங்களுக்காக. அதாவது நம்ம வந்து கை நிறைய காசு வச்சுறவங்கள்ட்ட உதவி செய்யணும்னு மனசு வராது. கோடீஸ்வரவங்களுக்கு வந்து உதவி செய்யணும்னு ஆசை வராது. எதுவுமே இல்லாதவங்களுக்கு தான் ஆசை வரும். அந்த மாதிரி தான் என்னுடைய சூழ்நிலையும். நான் வந்து உதவி இன்னொருத்தர்ட்ட எதிர்பார்க்குற நிலமையில நான் இருக்கேன். ஆனால் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு மட்டும் மனசு கிடந்து துடிக்குது, அடிச்சுக்குது. என்ன பண்ணுறது, நம்மள்ட்ட அந்தளவுக்கு வசதி இல்லையே. சிந்தனைகள் நிறையா இருக்குது. அப்துல் கலாம் ஐயா சொன்னது மாதிரி, ஏணியை கூரையை நோக்கி போடாத, வானத்தை நோக்கி போடு அப்படின்னு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி என்னுடைய சிந்தனைகள் வந்து பெருசாக இருக்குது. நிறையா யோசிக்கிறேன், நிறைய எப்படியெல்லாம் உதவி செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். ஆனால் என்னுடைய கஷ்டத்துலேருந்து எப்படி நான் வெளியில் வரணும்னு யோசித்து யோசிச்சுட்டு பார்க்குறேன், வரமாட்டேங்குது. அது மட்டும் எனக்கு எட்ட மாட்டேங்குது. எப்படி இந்த கஷ்டத்துலேருந்து நம்ம வெளியில் வரணுங்கிறது எனக்கு தெரியலை. ஆனால் கஷ்டப்படுறவங்களுக்கு எப்படி எப்படியெல்லாம் உதவி செய்யலாங்கிறது மட்டும் எனக்கு மனசு தோணுது. ஏணியை போட்டேன், வானத்தில் போட்டுட்டேன், ஏறவும் முடியலை, இறங்கவும் முடியலை. பார்க்கலாம் எதுவரை போகுது, எது வரைக்கும் தான் இந்த ஏணியில் ஏறுவோமேனு பார்ப்போம். முயற்சி தானே முடிவு எப்போவுமே. நம்ம முயற்சி பண்ணால் கண்டிப்பாக அது முடியும், ஜெயிக்கலாம். நான் நிறைய விஷயங்களில் தோல்வி அடைஞ்சிருக்கேன், முயற்சி எடுத்து எடுத்து தோல்வி அடைஞ்சிருக்கேன். ஆனால் அதை நான் விடாமல் போட்டுக்கிட்டே இருக்கேன். ஒரு வாரம் செல்லை அட வச்சுட்டு ரொம்ப தவியாக தவிச்சு அழுதுருக்கேன். எல்லா விஷயமும் இப்படியே போகுதே, நம்ம ஜெயிக்கிறதுக்கு வழியே இல்லையா, என்ன இந்த அம்மா இந்த வயசில் ஜெயிச்சு என்ன பண்ண போகுதுன்னு கேட்குறீங்களா? முயற்சிக்கு வயசு கிடையாது. பயிற்சிக்கு வேணுன்னா வயசு இருக்கலாம், முயற்சிக்கு வயசு தேவையில்ல. நம்ம வந்து நம்மளுடைய மனசு தைரியம் இருந்தாலே போதும், நம்ம எதை சாதிக்கணும் அப்படிங்கிற மன தைரியம் இருந்தாலே போதும், எதையும் நம்ம எதையும் ஜெயிக்கலாம், எதையும் சாதிக்கலாம். அது மாதிரி தான் எனக்கு வயசெல்லாம் ரொம்ப ஆகலை, இருந்தாலும் நான் பேத்தி பேரப்பிள்ளை தூக்கிட்டேன். தூக்கிட்டோன்னே தூக்கினாலும் நான் அதெல்லாம் எனக்கு ஒரு இதே கிடையாது. அது நம்ம தப்பு கிடையாது, ஜெயிக்கணும். வயசாகிறதும் ஏழையாக பிறக்கிறதும் நம்ம தப்பு கிடையாது, அது இறைவனோட தப்பு, சரிங்களா? அதனால நான் முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கேன், கண்டிப்பாக ஜெயிப்பேன். அப்துல் கலாம் ஐயா சொன்னது மாதிரி நான் கண்டிப்பாக 4 பேருக்கு உதவி செய்வேன். இதை தான் உங்கள்கிட்ட நான் தொடர்ந்து ரீப்ளே பண்ணிக்கிட்டே இருக்கேன், சொல்லிக்கிட்டே இருக்கேன். உங்கள்கிட்ட சொல்ல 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 மனசில் ஆழமாக அது பதியுது, நிறையா பதியுது. தோல்வி அடைகிறவங்க வந்து வெக்கப்படணும்னு அவசியம் கிடையாது. ஜெயிச்சா வெற்றி, தோல்வி வந்தால் பாடம். இது பாடம், இது இது இனி இப்படி பண்ணக்கூடாது, இதை இப்படி தான் பண்ணணுங்கிறது தான் தோல்வி. தோல்விகள் வந்து நிறைய பாடங்களை கற்றுக் கொடுக்கும். வெற்றி வந்து மண்டகணத்தை கொடுக்கும். தோல்வி வந்து நிறைய பாடங்களை கற்றுக் கொடுக்கும். அந்த மாதிரி தான் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாம்னு சொல்லி போயிட்டுருக்கேன். உங்கள் ஆதரவு இருந்தால் என்னால் ஜெயிக்க முடியும். ஓகே பாய். உங்கள் MS Meenakshi Ragini, இன்றும் என்றும் என்றென்றும் உங்களுக்காக உங்கள் அன்பு சகோதரி. Okay bye.